நான் முந்தாணை முடிச்சில் ஒரு நல்ல சீன் ஒன்று வச்சுருப்பேன்.
ഇപ്പൊ ഞാൻ ഭാഗ്യരാജ് മനസ്സിലായി.
அந்த சீன் என்னென்னா ஒரிஜினலாக பாண்டியராஜன் மூலமாக தான் எனக்கு கிடைச்சது. என்னென்னா ஒரு கர்ப்பஸ்ரீ அந்த மேட்ரு.
അതെന്താന്ന് എനിക്ക് മനസ്സിലാവുന്നില്ല.
இவங்க அப்பா
ഞാൻ അതെങ്ങനെ ഔട്ട് വരുമെന്ന് ഞാൻ ആലോചിക്കുന്നത്.
ட்ரெயினில், எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்திருக்காரு.
എനിക്ക് ഇവിടെ ക്യാമറയിൽ ഷാർപ്പാണല്ലോ,
இவங்க சாயங்காலம் எல்லோரும் வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அப்பா வர போகிறாரு சாயங்காலம் வேலைக்கு போயிட்டுன்னு எல்லாம் வாசல் நின்று இருக்கும்போது பசங்கள்லாம் ஓடி வந்து இவங்க அம்மா இவங்க அப்பா இவங்ககிட்ட எல்லாம் வந்து ஐயோ என்னடா உங்கள் அப்பா இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணி, இவங்க எல்லாம் ஒரே ஷாக்கு, என்னடா அப்பா இப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணி எல்லோரும் வாசலுக்கு ஓடி வந்து பார்த்தா அண்டர்வேரோடு இவங்க அப்பா நடந்து வந்துட்டு இருக்காரு.
ഫുള്ളാണ് ഫുള്ളാണ് മനോഹര ഫുള്ള്. എടാ അതെങ്ങനെയാണ് ലോജിക്ക് എനിക്ക് മനസ്സിലാവുന്നില്ല. സ്റ്റേജ് ലൈറ്റുള്ള സ്ഥലത്ത് എങ്ങനെ, ലൈറ്റ് ഇല്ലാത്ത സ്ഥലത്ത് അതിലെ കൂടുതൽ
காலையில் வேஷ்டி கட்டிட்டு போனாலும் அண்டர்வேரோடு நடந்து வந்துட்டு இருக்காரு.
ലൈറ്റ് ഇല്ലാത്ത സ്ഥലത്ത് എങ്ങനെ ഷാർപ്പാവുന്ന സാധനം ലൈറ്റുള്ള സ്ഥലത്ത് എങ്ങനെ ഔട്ട് ആവുന്നല്ലേ എനിക്ക് മനസ്സിലാവാത്തത്.
என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்டால், இல்லைடா எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன், ஒரு கர்ப்பஸ்திரீ பொண்ணு இருந்தது, திடீர்னு அதுக்கு வலி வந்துருச்சு, இப்போ ட்ரெயினை எப்படி நிறுத்தவா முடியும், என்ன பண்ண முடியும் என்னென்னா திடீர்னு அதுக்கு டெலிவரி ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் டக்குன்னு நான் வேஷ்டியை வந்து இந்த மாதிரி பிடிங்கன்னு ஒரு நாலு பொம்பளை கூப்பிட்டு அதை பிடிக்க சொல்லிட்டு இது பண்ணேன்.
ലൈറ്റ് കൂടുന്തോറും ഷാർപ്പ് കൂടണ്ടേ?
அதுக்குள்ளே எனக்கு ஸ்டேஷன் வந்துருச்சு, அதனால் அப்படியே இறங்கி வந்துட்டேன் அப்படின்னா. இதை வந்து எங்கள் அப்பா இப்படி நடு ரோட்டு இப்படியெல்லாம் இறங்கி வந்தார் சார் அப்படின்னா, ஏண்டா எவ்வளோ பெரிய சமாச்சாரம் செஞ்சுருக்காரு உங்கள் அப்பா, அதை வந்து சந்தோஷப்படணும். ஒரு கர்ப்பஸ்திரீ பொம்பளை மானத்தை காப்பாற்றுறதுக்கு அவர் மானத்தை பற்றி கவலைப்படாமல் வேட்டியை ஊற்றி கொடுத்துருக்காருன்னா இதெல்லாம் பெருமைப்படக்கூடிய சமாச்சாரம்டா அப்படின்னு சொல்லி அதைத்தான் நான் முந்தான முடிச்சில் வந்து அதை சீனாக வச்சேன் நான். ஸோ ரியல் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்படி நடக்கிறத வந்து நாங்கள் சினிமா வைப்போம்.
இப்போ அதே முந்தான முடிச்சல சார், அந்த மூணு பர்சன்ட் டேய் துரோகின்னு சொல்லுவீங்க, மூணு துரோகின்ட்டு.
ஆமாம்,
அவரே மறைச்சார்.
நான் நான் எனக்கு டைம் கிடைக்கும் ஏற்றி விட்டுருவேன்ல.
இல்ல சார், சார் பாண்டியராஜ் சார், இப்போ அவர் சொல்லிட்டாரு கம்ப்ளைண்ட். இப்போ நீங்க அவங்க குரு மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குல்ல, அதை இப்ப சொல்லலாம்ல, ஏதோ கேட்க வேண்டிய கேள்வி இருக்குல்ல.
இல்லை, கேட்கக்கூடிய கேள்வி
இல்லை சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் இல்லை, காம்ப்ளிமெண்ட்ரி தான். நான் சாருக்கு காப்பி டீ வாங்கி கொடுத்து தான் பழக்கம் முதல்ல.
പറ,
ஆனால் அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் ஆனேன், அப்புறம் நான் வெளியே வந்தேன், டைரக்டர் ஆனேன், நடிகரானேன்.
എനിക്കറിയില്ല.
ஆனால் சாருடைய சொந்த கம்பெனி சரண்யா சினி கம்பெனியில் என்னை டைரக்டராக போட்டு, என்னை ஹீரோவை போட்டு, அவர் கதாபாத்திரம் எழுதி, அவர் பணம் போட்டு என்னை டைரக்ட் பண்ண வச்சு அழகு பார்த்த ஒரு இதயம்.
ലാൻഡ് ഫോൺ നമ്പർ തരാം, ലാൻഡ് ഫോൺ നമ്പർ വിളി.
யாருமே ஒரு ஆபீஸ் பையனை டைரக்டாக போடவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு தெய்வ சிந்தனை உள்ளவர் யார் பண்ணுவாங்க? அப்படி ஒரு ஆபீஸ் பையனை கூப்பிட்டு நீ தானே ஹீரோன்ட்டு அது என்ன வரவே வராது, எங்கள் டைரக்டர் தவிர வராது.
பேரரசு கேட்டார், அது
அதை மறந்துடாப்ல, மறந்துடாதீங்க, அதை மறந்துடாதீங்க நீங்க.
இல்லை இல்லை, முந்தானை முடிச்சு ஷூட்டிங்க்கு டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகும்போது முதல்ல ரயில்வே ஸ்டேஷனில் வந்து வர வேண்டிய பாண்டியராஜன்னு கூப்பிட்டுருக்காப்புல. எல்லோரும் புறப்படும் போது இந்த குமார் ஜிஎம் குமார் காணோம். என்ன அதுன்னு ட்ரெயின் புறப்படுற வரைக்கும் வரல. சரி ஏதோ ஒரு வேலையில் மிஸ் பண்ணிட்டான் போலுக்கு, சரி நாளைக்கு இது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டோம்.
கேட்க மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது.
அப்புறம் போய் இறங்கணுன்னே பாண்டியராஜனை, டேய் குழந்தை நல்ல குழந்தை இல்லை, அவங்க ஏதாவது ஒரு குழந்தைய ஏவிஎம்ல அனுப்பிச்சிட போகிறாங்க, நீ போய் ஒரு நல்ல குழந்தைய நீ செலக்ட் பண்ணி கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பயத்தில் பாண்டியராஜன் அனுப்பிச்சிட்டேன்.
கன்சோல் அங்கே இருக்கு சார், கன்சோலில் சொல்லலாம். ஹலோ, முன்னாடி ரோவில் இருக்க உங்களுக்கு லைவ் கொடுக்கணுமா?
அப்புறம் ஃபோன் பண்ணால் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் குழந்தை வரல.
முன்னாடி ரோவில் இருக்கிறவங்கள லைவ் கொடுக்கணுமா? இந்த கஸ்தூரிலாம் இருக்காங்களா, அவங்களாம் லைவ் காணிக்கணுமா?
ஏவிஎம் ஃபோன் பண்ணால் பாண்டியராஜனே வரல அப்படின்னா என்னென்னா ஃபோன் பண்ணி நல்ல குழந்தையா டைரக்டர் பார்த்து அனுப்ப சொல்லிட்டார் அப்படின்னா.
ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்காங்களா கீழே கிரவுண்டில், அவங்கள லைவ் காணிக்கலாம்.
அப்போ பாண்டியராஜனும் மிஸ்ஸு. அதுக்கப்புறம் சரி குமார் வரல, பாண்டியராஜனும் போன ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லிவிங்ஸ்டன் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங் முடிச்சுன்னு சாயங்காலம் வந்து தலையை சொரிஞ்சிட்டு என்னென்ன எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் ஊருக்கு போகிறாங்க ஃபாரின்னு, அவங்கள வழி அனுப்பணும் அப்படின்னு.
நான் வரேன். ஏன் ஃபோர்
எனக்கு இப்போ தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. இது வந்து காணாமல் போனது வந்து பிளான் பண்ணி போயிருக்காங்க.
ஏன் இப்போ எயிட் வருது பாரு.
ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷனுக்கே வராமல் போயிட்டான், ஒருத்தனை குழந்தைய கூப்பிட்டு வரான்னு சொன்னோம்னா இவன் காணாமல் போயிட்டான். இப்போ இவன் வந்து ஃபாரினுக்கு யாரையும் அனுப்பணும்னா அனுப்பிச்சிட்டான். சரின்னு மூணு பேரும் போயிட்டாங்க. இப்போ மூணு பேரும் நல்லா என்கிட்ட தயாரானவங்க, ரொம்ப எனக்கு பக்கபலமாக இருக்கவங்க மூணு பேருமே. இல்லை சரி பரவாயில்ல, இது ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு நம்ம ஷூட்டிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே இவங்க இல்லாமையே ஷூட்டிங் பண்ணிட்டோம். எல்லாம் புது ஆளுகளை சேர்த்திக்கிட்டு அந்த சீன் பர்டிகுலர் சீன் வரும்போது அந்த மூணு பேரும் தப்பு பண்ணாங்க இல்லையா, அந்த பசங்க தவகளை அந்த கூட வர்றவங்க, அப்போ தான் இவங்க ஞாபகம் வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அது கரெக்டாக சொன்னேன் சார்.
ஸோ அந்த மூணு பேர்த்த திட்டும் போதே உங்களை மாதிரி குரு துரோகிகள் நான் பார்த்ததே கிடையாது
இப்போதான் எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வந்து சீனில் வந்து வேணும்னு, ஏன்னா இவங்களுக்கு தெரியுமில்ல, வேற யாருக்கு தெரியுதோ இல்லையோ இவங்களுக்கு தெரியுமில்ல.
சார் எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப பொறாமை உங்களை பார்த்து.
அதுக்கப்புறம்
பேரரசு பேரரசு இப்படி ஒரு ஆசையா உங்களுக்கு?
நான்லாம் உங்கள் மேலே உங்களோட சேரணும் சேர் இல்லை சார், உங்களோட சேரணும் சேர அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். உங்கள் கஷ்டம் யாருக்கும் எனக்கு பொறாமை. எங்கேயாவது பழி வாங்க நினச்சேன், இப்போ வாங்கிட்டேன்.
இல்லை இல்லை அது வந்து என்னன்னா அந்த ஃபஸ்ட்டு படம் பண்ணுறதுக்காக அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அந்த டார்லிங் டார்லிங் அதே கம்பெனியில்.
இந்த மேடை அதுக்கு உறுதி ஆயிடுச்சு.
அதனால் அந்த சான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவனுக்கும் புதுசு அப்படிங்கிறதுனால அந்த ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் இவங்கெல்லாம் நல்லா ட்ரைனிங் ஆனவங்க இல்லையா, அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவங்களையும் கூட வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டதுனால மூணு பேரும் போய் சக்ஸஸ்ஃபுல்லாக கன்னிராசி தானே ஃபஸ்ட் படம், அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் அந்த படம் பண்ணி ஒரு பெரிய லைஃப் அவனுக்கு வந்து வந்தது.
ஆமா.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.